வ.உ.சி.யினுடைய பெரிய சாதனை அப்படி என்பது இருபதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலே தென்னாட்டிற்கு ஒரு அவப்பெயர் இருந்தது. தென்னாட்டை பினைட்டட் ப்ராவின்ஸ், இருண்ட மாகாணம் என்றும், ஸ்லீப்பி ஹாலோ, தூங்கு மூஞ்சி மாகாணம் என்றும் சொல்வார்கள். அந்த அளவிற்கு இங்கே அரசியல் செயல்பாடுகள் இல்லாத ஒரு நிலை இருந்தது. வங்காளம், மகாராஷ்டிரம், பஞ்சாப் போல ஒரு வீறுமிக்க ஒரு சூழல் இல்லை. அந்த சமயத்தில் வ.உ.சி தூத்துக்குடி, திருநெல்வேலி, அன்றைக்கு ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டம் என்பது இன்றைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தை ஒன்றிணைத்த ஒரு பெரிய மாவட்டம். அந்த மாவட்டத்திலே அவர் புதியதாக வந்து இந்த சுதேசி இயக்கத்தை வந்து அவர் தோற்றுவிக்கிறார். திடீரென்று ஒரு ஒரு ஓராண்டு இடைவெளிக்குள்ளே வந்து அவர் ஒரு சுதேசி பண்டகசாலையை தொடங்குகிறார். அதன் பிறகு சுதேசி நெசவாலையை தொடங்குகிறார். ஆனால் இதற்கெல்லாம் மேலாக வந்து ஒரு கப்பல் கம்பெனியை தொடங்குகிறார். அது வரைக்கும் சுதேசி இயக்கம் என்பது வங்காளத்தில் தான் தோன்றியது. ஆனால் வங்காளத்திலையும் பிற இடங்கள்லையும் வந்து சுதேசி இயக்கம் என்பது ஒரு சின்ன சின்ன பொருள்களை செய்கிறது, பித்தான் செய்கிறது, வளையல் செய்கிறது, மெழுகுவர்த்தி செய்கிறது, சோப்பு செய்கிறது அப்படின்ற அளவில் தான் வந்து செயல்பட முடிஞ்சது. ஆனால் வ.உ.சி வந்து பாரதியார் சொல்கிற மாதிரி பெரிதினும் பெரிது கேள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பெருசாக வந்து ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு ஒரு கப்பல் கம்பெனியை தொடங்கணுன்றார். இது உண்மையிலே வந்து இன்றைக்கு வரைக்கும் நமக்கு வந்து புரியல, எப்படி இவ்வளவு பெரிய ஒரு கனவு காண்றாரு அப்படின்ட்டு. முதல்ல ஒப்பந்த கப்பல் தான் விடுறாங்க. அப்போ அதை வந்து அந்த British India steam navigation company அதை வந்து முறிச்சிடுறாங்க. எத்தனை மற்ற மற்றவர்களாக இருந்தால் துவண்டு போயிருப்பார்கள். எப்பவுமே பொதுவாக தமிழர்கள், இந்தியர்கள் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, ஆரம்ப சூரத்தனம்னு சொல்லுவாங்க. தொடங்கும்போது தொடையை தட்டிட்டான்னு சொல்லுவாங்க, ஆனால் கடைசியில் ஒன்றுமே நடக்காது. ஆனால் வ.உ.சி வந்து எந்த கட்டத்துலேயுமே வந்து அவர் துவண்டு போகலை. ஒப்பந்த கப்பல்கள் ஏற்பாடு சரியாக நடக்கவில்லை என்றதும் வந்து அவர் வந்து ஒரு கப்பல் கம்பெனியே நிறுவுகிறார். அன்றைக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இன்றைக்கு வரைக்கும் கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு எத்தனை கம்பெனி நிறுவப்படுகின்றது என்று பார்த்தோம்னா வந்து ஏறத்தாழ இருக்காது. பத்து லட்சம் ரூபாய் கப்பல் கம்பெனியை வந்து நிறுவுறாரு. ரெண்டு கப்பலை வாங்குறாரு. ஐரோப்பாவிலிருந்து கப்பலை வாங்கி பம்பாயிலிருந்து தூத்துக்குடி கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு வந்து உண்மையிலேயே வந்து எதிரிகளுக்கு வந்து அவர்கள் வயிற்றில் புலியை கரைத்தார் என்று தான் சொல்லணும். ஏன்னா அவர்களுடைய எதிர்வினையிலேருந்து இது தெரியுது. முதல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஏதோ பண்ணுவாங்க, என்ன சிறுபிள்ளை வேணா வேளாண்மை வீடு வந்து சேராதுன்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வ.உ.சி அவருடைய செயலாற்றலாலும் பேச்சாற்றலாலும் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல தென்னகம் முழுவதும் பயணம் செய்து மக்களிடையே சுதேசிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி எல்லா மக்களையும், அவருடைய செயல்பாட்டினுடைய முக்கியத்துவம் என்னவென்றால் அவருக்கு எல்லா சாதியினரும் இருந்தாங்க, எல்லா மதத்தினரும் இருந்தாங்க. அவருடைய கப்பல் கம்பெனியில் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருமே வந்து அவருடைய கப்பல் கம்பெனியில் பங்கு பெற்றிருந்தாங்க. அவர் பேசிய பேச்சுகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ச முறையிலே தான் அவருடைய பேச்சு நடந்தது. அது சாதி சமய வேறுபாடுகளை கடந்து வந்து அவருடைய செயல்பாடு இருந்தது. இந்த ரெண்டு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் இந்த கப்பல் கம்பெனியினுடைய வளர்ச்சி என்பது உண்மையிலேயே இந்தியாவிலே அதுவரை மட்டுமில்லை, அதற்கு பின்பு கூட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் வரையும் கூட ஒரு முற்றிலும் சுதேசிய க தொழில் முயற்சி என்பது வந்து ரொம்ப அந்த அளவிற்கு இல்லை. அவ்வாறு செய்தவர்கள் இப்போ டாட்டாலாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து சுதேச முயற்சிகளில் ஈடுபட்டாங்க. ஆனால் அவர்கள் வந்து வெளிப்படையாக அரசியலில் வந்து ஈடுபடவில்லை. வ.உ.சிக்கு வந்து அரசியல் தான் முக்கியமாக இருந்தது. இது ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தினுடைய அடிப்படை வந்து அவங்களுடைய பொருளாதார வலு வலு அதை வந்து அதற்கு சவால் விட வேண்டும். அதற்காக தான் கப்பல் கம்பெனி தொடங்கினார். இந்த கப்பல் கம்பெனியை அவர் வெறும் வியாபார ரீதியாக நடத்தியிருந்தால் வெற்றி பெற்று இருப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தன. ஆனால் அவர் அந்த பாதையில் போகல. இப்போ பல சமயங்களில் வந்து சொல்லப்போனால் இந்தியர்களுக்கு எப்போவுமே இருக்கிறது உட்பகை தான் அதிகம். வ.உ.சிக்கு எதிராக அந்த கப்பல் கம்பெனிலேயே சிலர் வந்து செயல்படுறாங்க. நீங்கள் போதும், இதே இந்த அளவோட தேசபக்தியை நிறுத்திக்கிறோம், இனிமேல் தொழிலை பார்ப்போன்றாங்க. அவர் அதற்கு வந்து உடன்படவில்லை. அவருக்கு முக்கிய ஆதர்சமாக இருந்தவர் லோகமானிய பாலகங்காதர திலகர்.
அவருடைய செயல்பாடுகளின் காரணமாக இந்தியா முழுவதும் அவரை பற்றிய ஒரு கவனம் இருந்தது. அரவிந்தர் அரவிந்த கோஷ் வந்து கல்கட்டாலேருந்து இவரை பற்றி எழுதுகிறார். வெல்டன் சிதம்பரம் என்று சொல்லி அவர் வந்து தலையங்கமே எழுதுகிறார். அப்புறம் இன்னொரு அரிய ஆவணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு ஒரு படம் ஒன்று வந்து விநியோகிக்கப்படுகின்றது. அந்த படத்தில் வந்து நடுவில் வந்து பாரத அன்னையும் சுற்றிலும் வந்து இந்தியாவினோட முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய படமும் இருக்குது. தாதாபாய் நவ்ரோஜியிலேருந்து ரானாடேலேருந்து எல்லார் படமும் இருக்குது. அதில் தென்னாட்டிலிருந்து இருக்கிற ஒரே நபர் வந்து வ உ சி மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து அவர் புகழ்பெற்றவராக இருக்கிறார். அந்த கட்டத்தில் தான் வந்து இனிமேல் அவர் தொடர்ந்து வெளியே இருப்பது என்பது வந்து ஆபத்து என்று முடிவு செய்து British India Steam Navigation Company என்கின்ற அந்த வெள்ளையர்னுடைய தொழில் நிறுவனமும் அரசாங்க இயந்திரமும் இணைந்து இதை வந்து ஒடுக்குறாங்க. அது வந்து நம்ம ஏதோ அடிமட்ட நிலையில் மாத்திரம் இது நடக்கிறதா நினைக்கக்கூடாது. அன்றைக்கு கவர்னராக இருந்த அர்த்தர் லாலி, அன்றைக்கி வந்து சென்னை மாகாணம் மிகப்பெரிய மாகாணம், இன்றைய தமிழ்நாட்டோட ஒரு மூணு நாலு பங்கு பெரிது. அந்த மாகாணத்தினுடைய ஆளுநர் அவர் வெளிப்படையாக சொல்கிறார், இவரை இன்னும் ஏன் விட்டு வச்சிருக்கிறீங்க? ஒரு தூதுக்குழு அவரை போய் பார்க்குது, அவர்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறார். மீண்டும் மீண்டும் அவர் சொல்வது, இவரை ஏன் இவ்வளவு நாள் விட்டு வைத்திருக்கிறீர்கள், அவர் வந்து எங்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அதன் பிறகுதான் அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் கைது செய்தப்பட்டு செய்யப்பட்ட பிறகு ஏற்பட்ட எழுச்சி அதுதான் வந்து தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு ஒரு மைல்கல். அப்படி ஒன்று தன்னியலான தானாக ஒரு தோன்றிய ஒரு எழுச்சி வந்து அது போல் வந்து வேறு ஒன்றுமே நடக்கலை. அதன் பிறகு அவர் மீது வழக்கு தொடரப்ப தொடரப்படுகின்றது. செடிஷன் என்கின்ற ராஜ துரோக வழக்கு அவர் மீது தொடரப்படுகின்றது. அவருக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனை வழங்குகிறார்கள். ஒரு மனித மனிதனுக்கு எத்தனை ஆயுள் இருக்குது? ஒரு ஆயுள் தான் இருக்குது. ஆனால் ரெண்டு ஆயுள் தண்டனை விதிக்கிறார்கள். அதன் மூலமாக அது வெறும் தென்னாட்டு ம மட்டுமல்ல, மொத்த இந்தியாவிலும் வந்து அது ஒரு ஒரு திட்டமிட்ட செயல்பாடு தான். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இருக்கக்கூடிய தலைவர்களை முடக்குவது என்கின்ற ஒரு இது. ஆனால் அதில் பார்க்கும்போது திலகருக்கே கூட ஆறு ஆண்டுகள் தான் தண்டனை. இந்த இயக்கத்துக்கே தலைவர் என்று கருதப்பட்ட திலகருக்கு ஆறு ஆண்டுகள் தான். வ உ சிக்கு தான் இரட்டை ஆயுள் தண்டனை. அப்புறம் இந்த எல்லாரையும் சிறையில் அடைத்த பிறகு ஒரு ஓராண்டுக்குள்ளே சுதேசி இயக்கத்தினுடைய முதுகெலும்பு முறிக்கப்படுகின்றது.
வ.உ.சி.யினுடைய ஒரு பொற்காலம். அவர் சிறையில் இருக்கும்போது அவருடைய அந்த வழக்கு விவகாரங்களுக்காக எல்லா அவருடைய குடும்ப சொத்து எல்லாமே வந்து அவர் இழந்து விடுகிறார். சொத்தை விற்றுறாங்க, அடமானம் வைக்கிறாங்க, நகைகளை விற்றுறாங்க. அப்போ சிறையை விட்டு அவர் வெளியில் வரும்போது உண்மையிலே ஒன்றுமே இல்லை அவர்கிட்ட. அதுக்கப்புறம் அடுத்த இருபத்தி நான்கு ஆண்டு காலமும் அவர் வந்து வளமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த வ.உ.சி பின்னாடி வந்து அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார். வந்த கவிஞர்க்கெல்லாம் மாறி என பல்பொருளும் தந்த சிதம்பரன் தாழ்ந்தின்று சந்தமில் வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாரெல்லாம் ஓடுகின்றான் நாச்சொல்லும் தோலும் நலிந்து என்று அவர் வந்து எழுதியிருக்கிறார். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து அவர் தன்னுடைய கருத்திலிருந்து மாறவே இல்லை. திலகர் உடைய தலைமையை ஏற்றுக்கொண்டவர்களெல்லாம் திலகர் இறந்த பிறகு ரெண்டு வழியில் போகிறாங்க. ஒரு பிரிவினர் பாரதி, சுப்பிரமணிய சிவா போன்றவர்களெல்லாம் காந்திய வழிக்கு போகிறாங்க. இன்னொரு பிரிவினர் மூஞ்சே, கப்பர்தே போன்றவர்களெல்லாம் வந்து இந்து மகாசபைக்கு போகிறாங்க. வ.உ.சி வந்து கடைசி வரைக்கும் எந்த அணிக்கும் போக மாட்டேங்கிறார். அவர் சொல்கிறார், நான் எப்போவுமே கடைசி வரைக்கும் திலகர் அணி தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதனாலேயே வந்து அவர் வந்து பெருமளவிற்கு ஓரங்கட்டப்படுகிறார். ஆனால் அவர் வந்து எப்போவுமே சோம்பி இருந்தது கிடையாது. மிகுந்த வருவாய் இல்லாத நிலையிலும் கூட தொழிலாளர் இயக்கத்தில் வந்து பெருமளவிற்கு வந்து அவர் செயல்படுகிறார். ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு கொள்கிறார். அதன் பிறகு பிராமணர் இல்லாதார் இயக்கத்தில், சமூக நீதி இயக்கத்தில் அவருடைய பங்கு இருக்குது. பெரியாரோட அவருக்கு பழக்கம் இருக்குது. அப்புறம் சித்த மருத்துவத்தை அதற்கு புத்துயிர் அளிக்க வேண்டும் என்பதில் அவருக்கு வந்து பெரிய ஆர்வம் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் பெருமளவுக்கு இலக்கிய ஈடுபாடு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவர் எழுதிய சுயசரிதை பாட்டு வடிவத்தில் எழுதியிருக்கார், செய்யுள் வடிவத்தில். அது தமிழினுடைய முதல் சுயசரிதைகளில் ஒன்று. அப்புறம் பதிப்புத்துறையிலையும் அவருடைய பங்களிப்பு இருக்குது. தொல்காப்பியம் இளம்பூரணத்தை முதல் முதல் வெளியிட்டவர் அவர்தான். திருக்குறள் மணக்குடவர் உரையை முதல் முதலில் வெளியிட்டவர் அவர்தான். பல நூல்களை மொழிபெயர்த்தார். இப்போ அவருடைய காலம் முழுவதும் அவர் எப்போதுமே வந்து அவர் சோம்பி இருந்ததில்லை. அது பொதுவாக அது நடக்கக்கூடியதான். ஒரு பெரிய எழுச்சி ஒன்று ஏற்பட்டு ஏற்பட்டு அது முறியடிக்கப்பட்ட பிறகு இடையில் வந்து ஒரு பெரிய ஒரு இடைவெளி வந்துடும். அப்போ அந்த சமயத்தில் தான் வந்து எதுவும் செய்ய முடியாத நிலைமையில தான் வந்து ஆயுதத்தை நோக்கி போகிறாங்க. இப்போ வ.உ.சி வந்து அவருடைய முயற்சி வந்து மக்களை திரட்டி செயல்படுத்துறது. அவர் வந்து ஆயுத முறை என்பது அவருடைய முறை அல்ல. அது வந்து மக்களை திரட்டி மக்களினுடைய வலுவை கொண்டு அரசியல் மயப்படுத்தி வந்து சுதந்திரத்தை பெறுவது. ஆனால் அந்த இயக்கம் முறியடிக்கப்பட்டதும் அந்த அந்த அவரால் உத்வேகம் பட்ட பெற்ற இளைஞர்கள் அவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. அவர்கள் தான் வந்து அபிநவ பாரத சமிதி, அனுசீலன் சமிதி போன்ற புரட்சிகர இயக்கங்களை கலந்து கொண்டு அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் பதினேழாம் தேதி ஆஷ் என்கின்ற அந்த திருநெல்வேலி கலெக்டர், அந்த ஆஷ் என்ற அந்த கலெக்டர் வந்து இந்த சுதேசி கப்பல் கம்பெனியை முறியடிப்பதில் வந்து முக்கிய பங்காற்றியவர் அவர். அந்த திருநெல்வேலி எழுச்சி தூத்துக்குடியில் நடந்தபோது வண்டிப்பேட்டையில் அதை வந்து ஒடுக்கியவர்களும் வந்து முக்கியமாக. அவரை வந்து படுகொலை செய்வது என்பது திட்டம். அப்படி தான் அவர்கள் செய்து, அப்படி தான் வாஞ்சிநாதன் அவரை வந்து மணியாச்சியில் வந்து கொலை செய்து தன்னையும் மாய்த்து கொள்கிறார். அப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகள் அவர்களுடைய நோக்கம் வந்து இதன் மூலமாக மக்களிடையே ஒரு கிளர்ச்சி உணர்வை ஏற்படுத்துவது நோக்கம். ஆனால் உண்மையில் அதனுடைய விளைவு என்னவாகுதுன்னா வந்து அரசாங்கத்தினுடைய அடக்குமுறை இன்னும் அதிகமாகுது, மிக கடுமையான அடக்குமுறை. அதனால் அப்புறம் இந்த கால சூழல் மாறுது. அப்புறம் இந்த சிக்கலை மேலும் அதிகப்படுத்துகிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் முதல் உலகப்போர் வந்துடுது. இந்த உலகப்போர் நான்கு ஆண்டுகள் நடக்குது. இந்த உலகப்போர் என்பது வந்து முற்றிலும் ஒரு புதிய சூழல். இதில் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து அரசியல் இயக்கங்களெல்லாம் நடத்த முடியாத நிலை. அப்புறம் விலைவாசி ஏற்றம் கடுமையாக இருக்குது. பஞ்சம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் வந்து உணவு பஞ்சமெல்லாம் ஏற்பட்டு மக்கள் வந்து அல்லாடக்கூடிய நிலைமை. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து ஸ்பானிஷ் ஃப்ளூ வருது. ஆகவே அப்புறம் சூழலே முற்றிலும் மாறிவிடுகின்றது. ஆனால் அந்த சூழல் மாற்றத்தினுடைய முக்கிய அம்சம் என்னவென்றால், சுதேசி இயக்க காலத்தில் தேசிய இயக்கம் காங்கிரஸ் அமைப்பு என்பது மக்களை ஓரளவுக்கு தான் திரட்ட முடியுது. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து அகில இந்திய தலைமை என்று எதுவும் இல்லை. இப்போ திலகர் பெரிய தலைவர் அப்படின்னா கூட அவர் அடிப்படையில் வந்து ஒரு மகாராஷ்டிர தலைவர். அப்புறம் அதே போல் அரவிந்த கோஷோ விபின் சந்திர பாலோ பார்த்திங்கன்னா ஒரு வங்காள தலைவர். காந்தியடிகள் வந்த பிறகு தான் மொத்த இந்தியாவையும் வந்து அவரால் வந்து கவர முடிகின்றது. அது அவருடைய தனிப்பெரும் சாதனை. அதனால தான் அவரை வந்து நம்ம மகாத்மான்னு சொல்கிறோம். அது வந்ததும் அது வந்து ஒரு இந்தியா தழுவிய ஒரு மக்கள் இயக்கமாக மாறிடுது. அந்த சமயத்தில் வ.உ.சி அந்த இயக்கத்தில் அவர் பங்கு பெறல. அதாவது நேரடியாக அவர் அந்த முறையை வந்து ஆதரிக்கவில்லை. இந்தியாவினுடைய முக்கிய நகரங்களில் சில சாலைகளுக்கு வந்து வ.உ.சியினுடைய பெயரை வைக்கலாம். அப்புறம் ஏதாவது ஒரு பெரிய நகரங்களில் மட்டுமாவது கல்கத்தா, தில்லி, மும்பையில் ஒரு சிலை வைக்கலாம். அப்புறம் பாட நூல்களில் அவருடைய பங்களிப்பை வந்து சுட்டி காட்டலாம். அப்புறம் நிர்வாகத்துறை இருக்குது இல்லைங்களா, எம்பிஏ படிக்கிறாங்க அவங்களெல்லாம் அவங்களுடைய பாடத்திட்டத்தில் வந்து இந்த மாதிரி முயற்சிகள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வெற்றி பெற்ற முயற்சிகளை பற்றி தானே படிக்கணும்னா, இல்லை இல்லை, தோல்வி அடைந்த முயற்சிகள் வந்து ரொம்ப முக்கியம். நான் தோல்வியிலேருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்குது. ஆனால் பொதுவாக இளையோருக்கு வ.உ.சி ஒரு முன்னுதாரணம். அதாவது சமரசமற்ற தன்மை, தன்னலமற்ற தன்மை, மன உறுதி. இப்போ திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, வினை திட்பம் அப்படின்றது வந்து அவர்கிட்ட இருக்குது. அந்த வினை திட்பம் எல்லா துறைகளுக்கும் பொருந்தும், கப்பல் ஓட்டுற துறைக்கு மட்டும் கிடையாது. எனவே எல்லா வகையிலும் வந்து அவர் ஒரு ஒரு முன்னோடியான, ஒரு அனைவருக்கும் முன்மாதிரியான ஒரு ஆளுமை. அந்த வகையில் அது பண்ணலாம். அப்புறம் அவரை பற்றி சிறார் நூல்கள், காமிக், சித்திரக்கதைகள் இதெல்லாம் கூட வந்து செய்ய வேண்டும். இது வந்து உரிய கல்வி அமைச்சகம், பாடநூல் குழுக்கள் இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கட்டாயமாக தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய வகையில் வந்து நம்ம பாடநூல்களில் இடம்பெற வேண்டும்.